வணக்கம்ங்க. AK Kumar Real Estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 1 ஏக்கர் விவசாய பூமிங்க, பண்ணை வீட்டுடன் தார் ரோடு பேஸ்லேங்க பாருங்க லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதில் பாருங்க, ஆர்ச் வீடுன்னு ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இதில் ஒரு இலவச மின்சாரம், பிஏபி பாசனம் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. பாருங்க, நல்ல வீடு பாருங்க, நல்ல பெரிய வீடுங்க. பாருங்க, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க.